மல்லி செடி எல்லாமே வந்து நான் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து மல்லி செடி தான். ஸோ இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வைக்கணும்னா வால் ஒட்டி வைக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணலாம். ஏன்னா நான் இது செட்டப் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து எனர்ஜி பத்தலை. 3 டேஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஃபினிஷிங் இன்னும் ஆகலை. இன்னும் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பெயிண்டிங் டச்சப் ஒர்க்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணணும். ஸோ இப்போ வந்து என்னுடைய கார்டன் இது மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. அண்ட் இது எல்லாமே லாஸ்ட்டு ஃபைனலாக எல்லாமே கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து தண்ணி அவுட்லெட், வாட்டர் அவுட்லெட் போகிற இடம் இது மாடியிலேருந்து. ஸோ இந்த இடத்துல உட்காந்து வேலை செய்யலான்னு வந்திருக்கேன். சரியான வெயில். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த குடையை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ கொஞ்சம் நிழல்.